அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நேரத்தில் நான் என்னுடைய சுருக்கமான ஒரு பின்னணியை சொல்லி இந்த மறுமொழியை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். நான் ஒரு இந்து வைராக்கியமான குடும்பத்திலே பிறந்து வளர்க்கப்பட்டவன். என் தாய் தந்தையார் எல்லாம் குடும்பத்தினர் எல்லாம் இந்துக்களாக தான் இருந்தார்கள். இன்னும் இரு சிலர் இருந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் கர்த்தர் அவருடைய அனாதி தீர்மானத்தின்படி என்னை அவருடைய கனமான ஊழியத்துக்கென்று தெரிந்து கொண்டார். என்னுடைய தாயார் முதலாவது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்கள். அவருடைய அந்த ஜெபம், அவருடைய வைராக்கியம் எங்களை ஒவ்வொரு நபராக ஆண்டவருக்குள்ளே கொண்டு வந்தது. என்னுடைய மூத்த சகோதரி மிஸ்ஸஸ் பரமானந்தம், வசந்தா பரமானந்தம் அவர்களுக்கு வியாதி அவர்களுக்கு வந்து அந்த வியாதியின் வாயிலாக அவர்கள் கடவுளை அறிந்தார்கள். இப்படியாக எங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் ஆண்டவரை அறிந்து திருமுழுக்கு பெற்று ஆண்டவருடைய கிருபையினால் நாங்கள் குடும்பமாக இப்போது ஆண்டவரை சேவிக்கக்கூடிய ஒரு பெரிய பாக்கியத்தை பெற்றிருக்கிறோம். இது கடவுள் எங்களுக்கு வைத்திருந்த ஒரு பெரிய திட்டம். இதை நான் மறுக்க முடியாது, மறக்கவும் முடியாது. எங்கேயோ பிறந்தோம், எதையோ வணங்கி கொண்டிருந்தோம், ஏதோ ஒரு நாமத்தை நாங்கள் கூப்பிட்டு கொண்டிருந்தோம். அன்றைக்கு ஆபிரகாம் அங்கு வேறு தேவர்களை சேவித்து, நதிக்கு அப்பால் வேறு தேவர்களை சேவித்து கடவுளை அறியாமல் இருந்த சூழ்நிலையிலே தேவன் அவருக்கு வெளிப்படுத்தி அவரை அழைத்து ஆசீர்வாதத்தின் வாய்க்காலாக மாற்றினது போல என்னையும் அவர் தெரிந்து கொண்டார், எங்கள் குடும்பத்தையும் அவர் தெரிந்து கொண்டார். அவருக்கு எல்லா கனமும் மகிமையும் உண்டாவதாக. நமது பிரதம பேராயருக்கு நான் விசேஷமாக நன்றி செலுத்துகிறேன். அவர்கள் என்மேல் அதிகமாக பாசமுடையவர்கள். எல்லாரையும் கவனிக்கிறது போல என்னையும் அவர்கள் அதிகமாக என்னுடைய ஊழியங்கள், என்னுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் கவனிக்கிறவர்கள். அவர்கள் மூலமாக கர்த்தர் என்னை அடையாளம் கண்டுகொள்ள செய்து இப்படிப்பட்ட ஒரு திருப்பணியை கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அது எனக்கு சந்தோஷத்தையும் நான் நன்றியுள்ளவனாக அவருக்கு உயிருள்ள நாள் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தியிருக்கிறது. அருமையான ஐயா அவர்களை இந்த ஊழியத்துக்கு என்று சொல்லி என்னை அறிமுகப்படுத்தவர் என்னுடைய பிரதர்லா ரெவரண்ட் டாக்டர் பரமானந்த ஐயர் அவர்கள்தான். என்னுடைய ஊழியத்தை பிடி படிப்பு முடித்த பிறகு நான் ஏதாவது ஒரு வேதாகம கல்லூரியிலே பணியாற்ற வேண்டும் என்று சொல்லி நான் வந்தேன். அப்ளிகேஷன் தான் போட்டேன் சென்னை இறையியல் கல்லூரியிலே. அப்போது நமது சென்னை பேராயர் சுந்தர்சிங் ஐயா அவர்கள் முதல்வராக இருந்தார்கள். அவருக்கு என்ன தெரியாது, எனக்கு அவரை தெரியாது. அப்போ 27 ஆண்டுகளுக்கு முன்பாக நான் சொல்கிறேன்.
ஆனால் அவர்கள் இப்போது தற்சமயம் எனக்கு இடமில்லை, நீங்கள் இன்னொரு தடவை முயற்சி பண்ணுங்கள், உங்களுக்கு ஏதாவது வாய்ப்பு கொடுக்குறோம் என்று பதில் உடனே எழுதிவிட்டார். அவர்கள் எல்லாம் ப்ராம்ப்ட் ரிப்ளை உடனே எனக்கு வந்தது. சரி, ஆண்டவருடைய சித்தம் இப்படி தான் இருக்கும் என்று நினைத்து நான் தொடர்ந்து என்னுடைய ஆண்டவர் கொடுத்த அழைப்பின்படி ஊழியத்தை செய்து கொண்டு வந்தேன். அப்போ என் பிரதர்லாட்ட போய் சொன்னேன், ஐயா பாஸ்டர் எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி. அப்போ ஐயா சொன்னாங்க, எனக்கு இஸ்ரா ஐயாவை தெரியும், வாங்க நம்ம போகலாம் என்று சொல்லி என்னை அழைத்து கொண்டு சென்றார்கள். அந்த காரியங்களும் எனக்கு பசுமரத்தாணி போல இருக்கிறது. என்னை அழைத்து ஐயாவுடைய அறையிலே கொண்டு உட்கார வைத்து பேசி, சரி நாளையிலேருந்து அவர் வேலைக்கு வரட்டும், அவருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துடலாம் அப்படின்னு நம்ம பிரதம பேராயர் அவர்கள் உடனே என்னை பார்த்த உடனே சொன்னார்கள். எப்படியோ எனக்கு தெரியாது, ஆனால் அவர்கள் ஒருவேளை நினைத்தார்கள் நல்ல திறமையானவர். ஏனென்றால் டாக்டர் பரமானந்த் அவர்கள் சொன்னார்கள், கொஞ்சம் மியூசிக்கெல்லாம் தெரியும், நல்லா வாசிப்பார் அப்படி என்று சொல்லி. உடனே ஐயா என்ன தெரியுமா சொன்னாங்க, உங்களை அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டோம், முதல் ஊழியம் ஒரு ஃபியூனரல் சர்வீஸில் மியூசிக் வாசிக்கணும் போங்கன்னு சொன்னார். என்னடா இது, எடுத்த உடனே சாவுக்கு என்னை அனுப்புகிறார் ஐயா அப்படி என்று சொல்லி நான் யோசித்தேன். ஆனால் எனக்கு மியூசிக் தெரியும், கிட்டார் வாசிப்பேன், மற்ற இசைக்கருவிகளை அவ்வளோ நேர்த்தியாக வாசிக்க மாட்டேன். அந்த நாட்களில் அக்காடினை போய் வாசிங்கன்னு சொல்லிட்டாங்க ஐயா. எனக்கு அக்காடின்னு வாசிக்க தெரியாது. அன்றைக்கி நான் போக முடியாத ஒரு சூழ்நிலை, என்ன செய்யணும்னு தெரியல. அப்புறம் மறுநாள் ஐயாவை பார்த்தபோது, சாரியா நான் போக முடியலைன்னு சொன்ன உடனே, தம்பி பரவாயில்ல அப்படி என்று சொன்னார்கள். அப்படி தான் என்னுடைய ஊழியம் ஈசியில் ஆரம்பித்தது. மிஸ்டர் சக்கரவர்த்தி அப்போது கம்பேஷன் ஃபார் இந்தியா என்று சொல்லி அதனுடைய ஸ்தாபகர் அந்த நாளில் இறந்திருந்தார். அவருடைய மரணத்துக்கு தான் என்ன ஐயா அனுப்பி வைத்தார், போய் மியூசிக் வாசிங்கன்னு சொல்லி. போக முடியல. பொதுவாக சொல்லுவாங்க, சாவு வந்தால் நல்ல சகுனம்னு சொல்லுவாங்க. அது என்னமோ தெரியல, இன்றைக்கு என்னை எப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த நிலைமைக்கு எங்க கொண்டு வந்திருக்கிறது. எந்த ஊழியமானாலும் நாம் செய்வதற்கு ஆயத்தமாக இருக்கும்போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. ஐயா அவர்களுக்கு நான் நன்றி உள்ளவனாக இருக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அவர்களுடைய எல்லா பலவீனத்தின் நிமித்தம் எனக்கு நல்ல ஆலோசனை கொடுப்பார்கள், அன்போடு கூட பேசுவார்கள். அதுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். டாக்டர் அருண் கோபால் ஐயா எனக்காக அடிக்கடி என்னை விஷ் பண்ணும் போதெல்லாம், தம்பி எப்போ நீங்கள் பேராயராக போகிறீங்க உங்கள் ECLன்னு கேட்பாங்க. நான் சிரிப்பேன், என்ன ஜோக் அடிக்கிறீங்களான்னு கேட்பேன்.
ஆனால் இன்னைக்கு அது நிறைவேறி இருக்கிறது. பரிசுத்தவான்களுடைய வார்த்தைகளை கர்த்தர் கனம் பண்ணுகிறார். அருமையானவர்களே, அப்பாதர் ஐயா எங்கள் வீட்டுக்கு வரும்போது ஒரு முறை ஜெபித்தார்கள். பேராயத்தில் அவர்களுக்கு ஒரு பெரிய பொறுப்பை கொடுத்திருக்கிறீர்கள் ஆண்டவரே, அந்த நாள் எப்போ வருமோ எனக்கு தெரியாது என்று சொல்லி ஜெபித்து சென்றார்கள். அந்த நாளுக்காக இந்த நாள் அந்த நாளாக இருப்பதை குறித்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு நபரை நான் மறக்கவே முடியாது, ரெவரண்ட் மிஸ்ஸஸ் கதிரோலி மாணிக்கம். அவங்க என்னை ரொம்ப உற்சாகப்படுத்தக்கூடியவங்க. என்னோட வயசுக்கு சின்னவங்க தான். ஆனால் அவங்களுடைய ஆலோசனைகள், அவங்களுடைய வார்த்தைகள் இதெல்லாம் ரொம்ப ப்ராக்டிக்கலாகவே இருக்கும். அவர்களுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கு நமது மங்களம் பேராயரம்மா மங்களம் அவர்கள் உயிரோடு இல்லை. இருந்திருந்தால் இந்த நிகழ்ச்சியில் அவங்க பங்கு பெற்று மிகவும் சந்தோஷப்பட்டிருப்பார்கள். கதிரோலி மாணிக்கம் அவர்களுக்கு நிச்சயமாக இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள்ளே நம்புகிறேன். She is a great inspiration to me. அவர்கள் எனக்கு ஒரு பெரிய ஒரு உற்சாகத்தை கொடுக்கிற அன்பு சகோதரி. அவர்கள் என்னை உற்சாகப்படுத்துகிறார். ஒவ்வொரு நாளும் உற்சாகப்படுத்துவாங்க. சோர்ந்து போகாதீங்க, என் அண்ணன் தான் கூடுவாங்க. அண்ணே சோர்ந்து போகாதீங்க, பயப்படாதீங்க, சவால்கள் வரும், சமாளிக்கலாம், ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி அடிக்கடி என்னை உற்சாகப்படுத்துவார்கள். இந்த உற்சாகமான வார்த்தைகளை எல்லாம் நினைத்து பார்க்கும்போது நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் டே. இன்னைக்கு அவங்களுடைய பர்த்டே தெரியுமா? அவங்களுடைய பர்த்டே, it very special day. அது நம்ம சென்னை பேராயர் சொன்னாங்க, இன்னைக்கு 13வது பேராயராக என்னை தேர்ந்தெடுத்துக்கிறாங்கன்னு சொல்லி. 13 என்று சொல்லுகிற நம்பர் அமெரிக்காக்காரங்களுக்கு பிடிக்காது. அவங்களுக்கு அதெல்லாம் ஒரு மோசமான நம்பர் என்று சொல்வார்கள். ஆனால் நான் 13வது பேராயராக இருக்கிறேன் என்று சொன்னால் அது ஒரு ஆசீர்வாதம். கர்த்தர் எது எதெல்லாம் எனக்கு பிடிக்காதுன்னு நினைக்கிறாரோ அதுதான் கொடுப்பார். அதுதான் எனக்கு ஒரு பிளஸ்ஸிங். இன்னைக்கு 3வது தேதி பிறந்த நாளை கொண்டாடுகிற அருமையான அம்மா அவர்களை ஆண்டவருடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். என்னுடைய மனைவி மூன்றாவதாக பிறந்தவர்கள், சரிதானே ரோசலின்? ஆமாம். ஆண்டவர் ஒருவேளை இந்த உலகத்தை நான் கடந்து சென்ற பிறகு அடுத்த பிறவில நீ உனக்கு யார் மனைவியாக வரணும்னு கேட்டால் நான் ரோசின்னு தான் சொல்லுவேன். She is a right person. ஆமாம், அவ்வளவு ஒரு லைஃப் பார்ட்னர், ஒரு ஃப்ரெண்டு, இல்லை ஹெல்ப்மீட் அப்படி என்று சொல்லலாம். அது கடந்த 25 26 ஆண்டுகளாக அதை நான் அனுபவித்து வருகிறேன். அதற்காக நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். அருமையான 3 பிள்ளைகளை ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கிறார். நல்ல கடவுளுக்கு பயந்த பிள்ளைகள், ஆலன், ஏரன், ஆண்டோரா. வாலிப பிள்ளைகள் இந்த நாட்களிலே கடவுளுக்கு பயந்து நடப்பது என்பது ஒரு கடினமான ஒரு காரியம், பார்க்க முடியாது, ரொம்ப கஷ்டம்.
ஆனால் கூட எங்கள் பிள்ளைங்க கடவுளுக்கு பயந்து நடக்கிறார்கள் என்பதை குறித்து நான் அறிந்து கர்த்தரை துதிக்கிறேன். நாங்கள் அவ்வளவு ரொம்ப கண்டிப்பாகவும் இல்லை, ஆனால் அவங்கெல்லாம் செல்ஃப் டிசிப்ளினில் வாழக்கூடியவர்கள். அவங்களுக்கு தெரியும் எது சரி எது தவறு என்று சொல்லி. ஏன்னா வேத வசனத்தில் அவர் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவருடைய கிருபை இந்த பிள்ளைகள் மேல் இருக்கிறது. அதற்காக நான் நன்றி செலுத்துகிறேன். கடந்த 26 ஆண்டுகளை முடித்து 27ஆம் ஆண்டில் நான் பிரவேசிக்கும் போது என்னுடைய ஊழியத்தை நான் திரும்பி பார்க்கிறேன். ஆண்டவர் என்னை அற்புதமாய் நடத்திருக்கிறார். வில்லிவாக்கம் திருச்சபையிலே அங்கு நான் 8 ஆண்டுகளை பணிபுரிய கர்த்தர் எனக்கு உதவி செய்தார். அது ஒரு பெரிய ஒரு புதிய ஒரு அனுபவமாக இருந்தது. பல சவால்கள், என்னை அடிக்க வந்தவங்கள்லாம் கூட இருந்தாங்க, சவால் விட்டவங்கள்லாம் இருந்தாங்க. இல்லை, அன்பு பிரதம பேராயர் என்னை உற்சாகப்படுத்துவார்கள், தம்பி சோர்ந்து போகாதீங்க, ஊழியர்னா அப்படி தான் இருக்கும். இல்லை, அப்போ தான் ஊழியத்துக்கு வந்த புதுசு. ஆண்டவர் என்னை கைவிடவில்லை. அந்த மூப்பர்கள், அவருடைய சபை மக்கள் எல்லாரும் என்னோடு கூட இருந்து அந்த ஊழியத்தை நிறைவேற்ற அந்த நாட்களில் உதவி செய்தார்கள். பிரதம பேராயர் என்னை வில்லிவாக்கத்துக்கு முதல் முதல் அப்பாயின்மெண்ட் எனக்கு அதில் கொடுக்கும்போது மினிஸ்டர் ஆஃப் மியூசிக் அப்படின்னு ஒரு டைட்டிலை போட்டு கொடுத்தாங்க. ஐயா டைட்டில் கொடுக்கறதுல அவங்க சூப்பர். இல்லை, எனக்கு ஒரு டைட்டில் கொடுத்தாங்க, மினிஸ்டர் ஆஃப் மியூசிக் அப்படின்னு. அதை ஒரு நான் போய் அங்கே மியூசிக்கெல்லாம் கற்றுக் கொடுத்து அந்த மக்களை உற்சாகப்படுத்த வேண்டும். அதுதான் எனக்கு ஊழியம். அந்த ஊழியத்தில் பிறந்து அந்த ஊழியத்தில் வளர்ந்தவங்க தான் இன்றைக்கி இந்த கொயரெல்லாம் இருக்கிறாங்க. தம்பி கால்வின் அவரெல்லாம் அன்னைக்கு வந்து ஊழியத்தில் இன்பராஜ் இவங்களெல்லாம் பார்க்கும்போது அன்னைக்கு சின்ன பிள்ளைங்களாக இருந்தாங்க. இன்றைக்கி Worship லீடராக மாறிட்டாங்க. ஏசாஸ் ஐயாவுடைய அந்த மூத்த மகன் பீட்டர் ஐயா குடும்பம், அங்கு நம்ம வில்லிஜான் ஐயா, இவங்களையெல்லாம் பார்க்கும்போது நான் சந்தோஷப்படுகிறேன். அருமையான இந்த வில்லிவாக்க திருச்சபையாருக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். மற்றும் அதன் பிறகு என்னை திருமங்கலத்தில் போட்டாங்க ஐயா. திருமங்கலத்தில் 5 ஆண்டுகள் நான் பணிபுரிந்தேன். என்னோடு கூட அனைவரும் ஊழியம் செய்தார்கள். திருமங்கலத்தை பொறுத்த மட்டும் இல்லை, எந்த ஊழியக்காரர் போனாலும் சமாதானமாக ஊழியம் செய்ய முடியும் என்கின்ற ஒரு சூழ்நிலையை அவர்கள் எனக்கு ஏற்படுத்தி கொடுத்தார்கள். ஆகவே நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். அதை தொடர்ந்து அம்ஜிகரையில் 3 வருடம் இருந்தேன். அங்கும் அப்போது சில சில சலப்புகள்லாம் வந்தது, சில சலப்புகள் வந்தது. ஆனாலும் கூட கர்த்தர் எங்களை பயன்படுத்தினார் குடும்பமாக. பிரதம பேராயருடைய ஆலோசனைப்படி உடனே நாங்கள் 3 வருட ஊழியத்தை முடித்துவிட்டு கல்கட்டாவில் உள்ள சென்னை இறையியல் கல்லூரியிலே நாங்கள் ஊழியம் செய்ய அனுப்பப்பட்ட நான் குடும்பமாக சென்றோம். 2 வருடம் அங்கே இருந்தோம். அங்கே என்னை பிரின்சிபாலாக போட்டார்கள். அந்த அனுபவம் எனக்கு ஒரு வித்தியாசமான அனுபவம். ஒரு வித்தியாசமான கலாச்சாரத்தில் சென்று ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய கடவுள் எனக்கு உதவி செய்தார். அங்கு புதிய புதிய பாஷைகளை கற்றுக்கொள்ள முடியவில்லை. பிரதம பேராயர் என்னை அனுப்பும்போது அவர்களுக்கு ஏதோ ஒரு திட்டம் இருந்தது என்று சொல்லி நான் கேள்விப்பட்டேன். அங்கே போய் அவர் ஒரு பெரிய லீடராக வருவார் ஃப்யூச்சரில் என்று நினைத்தார்கள். ஆனால் அது ஆண்டவருடைய சித்தமாக இருக்கவில்லை. மீண்டும் சென்னைக்கு நாங்கள் திரும்பி வர வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது.
நடுவங்கரை சின்ன ஒரு சபை, அதில் தான் நம்முடைய சென்னை பேராயரும் ஊழியம் செய்தார்கள் பல வருடங்களாக. அதில் ஒரு 3 மாதங்கள் நான் ஊழியம் செய்யும்படியாக கர்த்தர் உதவி செய்தார். அதை தொடர்ந்து பெரிய நொளம்பூர் திருச்சபையில் ஒரு வருடம் நான் இருந்தேன். அந்த ஒரு வருட காலத்தில் சபையார் என்னை அதிகமாக நேசித்தார்கள். அவர்களுக்கு நான் நன்றி உள்ளவனாக இருக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அங்கிருந்து ஐயா சொன்னாங்க, உங்களுக்கு பெரிய ஒரு ஊழியம் காத்திருக்குது, உங்கள் வீட்டம்மா ஸ்கூலை பார்க்கணும், அது மாத்திரமல்ல ஈக்காட்டு தாங்களுக்கு அங்கே ஒரு பெரிய ஒரு கூட்டம் உங்களை நம்பி இருக்குது, போங்க ஊழியம் செய்யுங்க, அந்த மக்களை நீங்கள் உற்சாகப்படுத்துங்க என்று சொல்லி மெகாசபை கட்டுங்கன்னு சொல்லி என்னை உற்சாகப்படுத்தி அனுப்பினார்கள். கடந்த 7 வருடங்களாக அந்த இடத்துல ஆண்டவருடைய பணியை செய்து கொண்டு வருகிறேன். அருமையான அன்பு பிள்ளைகள் இந்த இடத்துல அநேகர் வந்திருக்கிறீர்கள். ஆண்டவரை நான் துதிக்கிறேன். 7 வருஷத்தில் முதல் வருஷம் கொஞ்சம் பிரச்சனை தான், அதுக்கு பிறகு ஆண்டவர் பெரிய ஊழியத்தை செய்யும்படியாக உதவி செய்தார். புதிய புதிய ஆத்மாக்களை கொடுத்தார். அங்கு சபை நிரம்பி வழியத்தக்கதாக ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்தார். ஸ்கூலினுடைய வளர்ச்சியே சொல்லாமல் இருக்க முடியாது. என்னுடைய துணைவியார் பிரின்சிபாலாக இருந்து அந்த ஸ்கூலை சுத்திகரித்தார்கள், சரிப்படுத்தினார்கள், ஒரு டிசிப்ளினுக்குள்ளே கொண்டு வந்தார்கள். முன்னேற்றத்தின் பாதையிலே அந்த பள்ளிக்கூடத்தை கொண்டு வந்து இன்றைக்கு அங்கே சுற்றி இருக்கிற மக்கள் எல்லாம் அங்கு ஆச்சரியத்தோடு பார்க்கக்கூடிய அளவுக்கு இந்த ஸ்கூலு இப்படி இருந்தது இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு யோசிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கர்த்தர் அந்த தலைமைத்துவத்தின் மூலமாக கொடுத்தார். அதற்காக நான் துதிக்கிறேன். நம்முடைய சேர்மன் ஐயா ராயா இந்த இடத்துல இல்லாவிட்டாலும் அவர்களுக்காக நான் நன்றி உள்ளவனாக இருக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அவர்களுக்காக நான் ஜெபித்தேன். அவர்கள் என்னை வாழ்த்தினார்கள். அவர்கள் சார்பில் டாக்டர் ராஜபுதர் ஐயா இருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இப்படி இந்த ஊழியங்களெல்லாம் கடவுள் சிறப்பாக செய்ய கர்த்தர் உதவி செய்தார். அதுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன்.